மும்பை குண்டுவெடிப்பில் கைது செய்யப்பட்ட சரணடைந்த யாக்கூப் மேமனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு சட்ட விரோதமான தீர்ப்பு என்று நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் அவர் சரணடைந்த ஒரு குற்றவாளி. சரணடைந்தவர்களுக்கு இந்தியாவில் கடைபிடிக்கப்படுகிற எந்த மரபுகளையும் இவர் விஷயத்தில் அரசு கடைபிடிக்கவில்லை, நீதிமன்றமும் கடைபிடிக்கவில்லை. அதுபோல இவர் மீது சொல்லப்படுகிற குற்றமும் நேரடியாக இவர் குற்றத்தில் சம்பந்தப்பட்டார் என்று நிரூபிக்கப்படவில்லை. குற்றவாளிகளுக்கு பண உதவி செய்தார் என்று தூரத்து ஒரு காரியத்தை தான் காரணமாக சொல்கிறார்கள். இதற்காக மரண தண்டனை நம்முடைய சட்டப்படி வழங்கவே முடியாது. எனவே சட்டத்திற்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவரை குற்றவாளி என்று ஒத்துக்கொண்டால் கூட மற்ற அனைவர் விஷயத்திலும் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான எந்த விதிகளையும் இவர் விஷயத்தில் கடைபிடிக்காமல் முஸ்லிம் என்பதற்காக வேண்டியே இவர் தூக்கிலிடப்படுகிறாரோ என்ற அச்சமும் இதிலே எழுந்திருக்கிறது. இவருக்கு முன்னால் இதே போல் மரண தண்டனை என்று தீர்ப்பளிக்கப்பட்டு காத்திருப்பிலே பல பேர் இருக்கிறார்கள். நொய்டா சிறுவர் சிறுமியர் வழக்கிலே மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட சுரேந்தர் கோலி இருக்கிறார், அவருக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. பியாந்த் சிங் வழக்கிலே முதல்வர் பஞ்சாப் முதல்வருடைய வழக்கிலே கைது செய்யப்பட்ட பல்வீந்தர் சிங் இருக்கிறார், அவருக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. அதுபோல தொண்ணூத்தி மூணு டெல்லி குண்டுவெடிப்பிலே கைது செய்யப்பட்ட புல்லர் இருக்கிறார், அவருக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. இவருக்கு முன்னால் மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட பலருக்கும் தண்டனை வழங்காமல் இவருக்கு வழங்குவது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செய்யப்பட்டது என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. பத்து வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறவர்களை அவர்களுடைய மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக கடந்த காலத்தில் நீதிமன்றம் குறைத்திருக்கிறது. இவர் ஏறத்தாழ இருபத்தி ஓரு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்திருக்கிறார். அந்த வகையிலும் இவருடைய மரண தண்டனை பரிசீலிக்கப்பட்டு குற்றம் குறைக்கப்பட வேண்டும், தளர்த்தப்பட வேண்டும். அந்த சலுகையும் அவர் மீது காட்டப்படவில்லை. அதையும் தாண்டி நோயாளியாக இருப்பவர்களுக்கு மரண தண்டனை வழங்கக்கூடாது என்றொரு விதி சட்டத்தில் இருக்கிறது. இவர் மனநோயாளியாக இருக்கிறார், இருபத்தோரு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்ட காரணத்தினால் மனநோயாளியாக இருக்கிறார் என்று மருத்துவர்கள் சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள். அதையும் கவனத்திலே கொள்ளாமல் முஸ்லிம் என்ற கோணத்தில் ஒரு விதமான ஒரு பக்க சார்போடு ஜனநாயக தன்மைக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பை முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிற உச்சநீதிமன்றம் அவரது மனுவின் மீது முறையாக பரிசீலித்து அவரை விடுதலை செய்வதற்குரிய சட்டங்களை வழங்க வேண்டும், தீர்ப்புகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.